ஜெர்மனியில் இந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் அது தொடர்பான இறுதி தீர்மானம் அரசு தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய மில்லியன் கணக்கான ஓய்வூதியதாரர்கள் இந்த உயர்வு காரணமாக மூன்று தசம் ஏழு நான்கு கூடுதல் பணத்தை பெற உள்ளனர். இந்த உயர்வு எதிர்பார்த்ததை விட அதிகமாகும் என ஜெர்மானியர்கள் தெரிவிக்கின்றனர். இதன்படி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஓய்வூதியம் நாற்பத்தெட்டு சதவீதமாக இருக்கும் என்று அரசாங்கம் உத்தரவாதம் அளித்துள்ளது. உதாரணமாக ஓய்வூதியம் பெறுபவர் தற்போது ஆயிரம் யூரோக்களை பெற்றால் அவர்கள் முப்பத்தி ஏழு தசம் நான்கு பூஜ்ஜியம் யூரோக்களை கூடுதலாக பெறுவர். ஆயிரத்து ஐநூறு யூரோ ஓய்வூதியம் உள்ளவர்களுக்கு ஐம்பத்தாறு தசம் ஒன்று பூஜ்ஜியம் யூரோக்கள் கூடுதலாக கிடைக்கும். அதே நேரத்தில் இரண்டாயிரம் யூரோ ஓய்வூதியம் பெறுபவர் எழுபத்து நான்கு தசம் எட்டு பூஜ்ஜியம் யூரோக்களை அதிகமாக பெறுவர். சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி நாற்பத்தெட்டு சதவீத ஓய்வூதிய அளவை நிரந்தரமாக விரும்புகிறது. அதே நேரத்தில் சில குழுக்கள் குறித்த தொகையை ஐம்பத்து மூன்று சதவீதமாக அதிகரிக்க கோருகின்றன. ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்கள் ஓய்வூதியத்தை வைத்துக் கொள்ளவும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியிலிருந்து பயனடையவும் இந்த ஓய்வூதிய சீர்திருத்தம் உதவியாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது.